வெள்ளிக்கிழமை ஆற்ற அந்த ஆன்மீக உரையை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒவ்வொரு நபர்கள்ட்டையும் எப்படி உங்களுக்கு இன்புட்டாக ப்ராசஸ் ஆச்சுன்னு கேட்குறாங்க. செவ்வாய்க்கிழமை இரவு அவங்கள பேச விட்டுட்டு திரும்பி அவங்கள வந்து தங்க வச்சு ஆன்மீக பயிற்சிகளும் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கொடுத்த சில ஆன்மீக பயிற்சிகள் என்ன அப்படின்னா, முதல்ல எப்படி உட்காரணும், நீண்ட நேரம் அசையாம எப்படி உட்காரணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. பிறகு மூச்சை எப்படி ஒழுங்குபடுத்தணும், சீரான அமைதியான ஆழமான மூச்சோட்டத்தை எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத பத்தியும் பேசுறாங்க. அப்படிங்கிறத பத்தியும் பயிற்சி கொடுக்குறாங்க. மூச்சு சீரான நிலைக்கு போகும்போது இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச பாவங்களை நினைச்சு பாவ மன்னிப்பு செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகளை கொண்டுட்டு வராங்க. அந்த நிலையில நம்ம பாவத்தை நினைவுல கொண்டு இன்னுமே அந்த பாவம் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியையும் மன ரீதியா அவங்க ஏற்படுத்த வைக்கிறாங்க. பிறகு நம்மளுடைய மனசை முழுசா இறைவனுடைய நிலையில நிலைநாட்டி மனசையும் உடலையும் பக்குவப்படுத்துறாங்க. சொற்பொழிவுக்கு அப்புறம் இந்த பயிற்சி மூலியமா இவங்க கொடுத்த சில மாற்றங்கள் ஆன்மீக பயிற்சி மூலியமா கலந்து கொண்ட நபர்களுடைய மனநிலைகள் வந்து சீராகிறத இவங்களால காலப்போக்கில் பார்க்க முடிஞ்சுச்சு. பயிற்சி எடுத்துட்டு சம வாழ்க்கையில போய் வாழும் போதும் அவங்களுக்குள்ள அந்த மனமாற்றம் இல்லாமல் அந்த சரியத் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அந்த இறைத்தன்மையை உணர்றத இந்த சில சில பயிற்சி முறைகள் மூலியமா அவங்க மாற்றம் ஏற்பட்டதை அவங்க உணர்ந்தாங்க.